ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா கொடைக்கானல் வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள். இப்போ நான் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 1 மணிக்கு எடுக்கிறேன் வீடியோ வந்து. பாருங்க எப்படி வந்திருக்குங்க. திடீர்னு தான் கிளம்பி வந்தது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ ஆ ஏன் இதில் போகிறதுக்கு தடையா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க அருவி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்க பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. நைட்டு 1 மணிக்கு எடுக்கிற இந்த அளவுக்கு தான் வீடியோ வந்து கிளாரிட்டி தெரியுது பாருங்க. ஆனால் இதில் போகிறக்கு விடலைன்னு நினைக்கிறேன். பாருங்க, லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நைட்டுங்காட்டியும் எப்படின்னு தெரியல. இங்க பாருங்க. அடேங்கப்பா. நாங்கள் ஒரு 5 வண்டியில் வந்தோம், ஒரு 10 பேர் வந்தோம். திடீர்னு தான் நீங்கள் சாயங்காலம் போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், நான் இந்த மாதிரி கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கிளம்பி வந்தோம். இன்னும் 20 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சரியான குளிர். கையெல்லாம் பாருங்க அப்படியே ஒரே ஜில், ஒரே வண்டியை ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. போயிட்டு ரூம் பிடிச்சிட்டு ஒரு பார்க்கலாங்க. ஒரு 2 நாள் இருக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அங்கே எப்படின்னு தெரியல, சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி நடக்குதுன்னு தெரியல. அதனால் சும்மா மே 1க்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திடீர்னு கிளம்பி வந்தோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? நைட்டு 1 மணிக்கு எடுக்கிறேன், அதனால் வந்து கொஞ்சம் நல்லா தெரியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, பகலில் மலை ஏறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா என்எஸ்ல தான் வந்தேன். என்எஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன் நான். நல்லா வேலையை முடிச்சுட்டேன் நான். செயின் பிளேட்டு, ஆயிலு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதனால் அதெல்லாம் வந்தேன். வண்டி வந்து இப்போ செமையாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க.
பாருங்க நம்ம என்எஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்எஸ்லேயே வந்துட்டேன். மாடு மாதிரி செஞ்சு கேனை குப்பை ஓடுறதுக்குலாம் வச்சுருக்குறாங்க. வெறும் பிளாஸ்டிக் மட்டும் போடுற மாதிரி. பாருங்க. அடேங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இருக்கிற வந்து பூம்பாறையில் இருக்கிறோம். பூம்பாறையில் வந்து ரூம் பிடிச்சிருக்குறோம். பார்த்தீங்கன்னா ரூம் பரவாயில்ல. தகர சீட்டில் தான் இருந்தது. ஆனால் மேலே வந்து சரியான குளிர் நைட்டு வந்து.